காரக்குறிச்சி அருணாச்சலம் ஐயா அவர்களுடைய இந்த நூத்தி நான்காவது இசை விழாவினுடைய தலைமை உரையும் மற்றும் முன்னிலை உரையாற்ற வருகிறார். உயர்திரு ஷேக் மஸ்தான் சார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். காரைக்குறிச்சியார் அவர்களின் நூற்றாண்டு விழாவாக இந்த ஒரு ஒரு வருடங்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல ஊர்கள் நடைபெற்று இருந்தாலும் நம்ம தம் மதுரையில் இதில் நடக்கலை. மதுரையில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து இந்த விழா ஏற்பாடு செஞ்சதுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. காரக்குறிச்சியாருன்னு அவரோட நாதஸ்வரம் கேட்டாங்கன்னா சங்கீதம் தெரிஞ்சவங்களும் கேட்பாங்க, சங்கீதம் தெரியாதவங்களும் கூட அந்த நாதம் கேட்டாலே ஒரு ஒரு நிமிஷமாவது அந்த பக்கம் காது அந்த பக்கம் திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும் கண்டிப்பாக. அப்படி ஒரு நாதம். ஒரு ஸ்லோகம் உண்டு, சிசுர் வேத்தி பசுர் வேத்தி வேத்தி கானக ரச பணிகி என்ற ஒரு ஸ்லோகம் உண்டு சம்ஸ்கிருதத்தில். சின்ன குழந்தையா இருந்தாலும் பசுவாக இருந்தாலும் பாம்பாக இருந்தாலும் கூட அந்த நாதஸ்வர இசைக்கு அந்த செவி சாய்க்கும். அப்படி அந்த அந்த நாதத்துக்கு அப்படி ஒரு டெபினேஷன் கொடுக்குறாங்கன்னா அதை வந்து அவர் காரக்குறிச்சியாரையோட நாதஸ்வரத்தையோட அந்த நாதத்துக்கே கண்டிப்பாக கொடுக்க ஆகணும். அப்படிப்பட்ட மாமேதை மாமேதையோட நூற்றாண்டு விழாவில் பங்கு பெறுவது எனக்கு பெருமையாக உள்ளது. அது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் செய்ய செய்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்த எல்லா மாணவர்களும் மனமாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.